Himalayan வணக்கம். இப்ப நம்ம உயரமான கட்டடங்கள்ல படிக்கூட, அதாவது staircase எப்படி panel வச்சு அடைக்கிறது, அதாவது செங்கல் சுவர் கட்டாம, அதே போல வேற எந்த ஒரு கிராதி போன்ற எந்த ஒரு கட்டுமானங்கள் செய்யாம காங்கிரீட் வால் பேனலை வச்சு எப்படி அடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏற்கனவே கட்டடங்களை எப்படி கட்டுறது, காம்ப்ளெக்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அது போல சர்வீஸ் சென்டர், வீட்டை எப்படி பார்ட்டிஷன் பண்றது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து நம்ம படிக்கூட எப்படி அடைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். படிக்கூட அடைக்கிறது, அதாவது staircase அடைக்கிறது ரொம்ப எளிமையானது. அதே போல செலவு மிகவும் குறைந்தது. மிக வேகமாக ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 3 மாடி கட்டடத்தோட படிக்கூட அடைச்சிடலாம். இப்ப அந்த ஒரு வேலை தான் விருதுநகர்ல நடக்குது. அதை நீங்க பாருங்க எப்படி எவ்வளவு எளிதா அடைக்காங்க அப்படின்னு சொல்லி. இது செங்கல் வச்சு கெட்டி போனா அது ரொம்ப நுணுக்கமான வேலை, நிறைய நாள் வேலை எடுக்கும். அதே போல பூசணும். இது அவ்வாறான எதுவும் தேவை கிடையாது. செலவும் குறைஞ்சிரும், ஒரே நாள்ல வேலையும் முடிஞ்சிடும். நம்ம 3 இன்ச்சு பேனலை வச்சு இங்க அடைச்சோம். அதாவது தரைத்தளத்துல 3 இன்ச்சு பேனலும் மேல வந்து 2 இன்ச்சு பேனலும் வச்சு அடைச்சோம். ஏன்னா 3 இன்ச்சு பேனலை மேல தூக்குறது கொஞ்சம் சிரமமானது, கஷ்டமான வேலை. அதனால தரைத்தளத்துல 2 இன்ச்சு 3 இன்ச்சு பேனலும் மேல உள்ள 2 தளங்கள்ல 2 இன்ச்சு பேனலை வச்சும் படிக்கூட அடைக்கிறத தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். படிக்கூடு அப்படிங்கும்போது அதுல நிறைய கஷ்டங்கள் இருக்குது. கொத்தனார் நேரா மேசன் வந்து நேரா கெட்டி இருக்க மாட்டாங்க. அதாவது காலம் சில சமயம் விலகி இருக்கும், இல்லைன்னா பக்கவாடு சுவர்கள் கொஞ்சம் விலகி இருக்கும். அப்படி விலகி இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே முன்னாடியே உடச்சிக்கிடணும். எந்த இடமோ அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கிட்டு வெர்டிகாலிட்டி, அது போல வந்து கீழே உள்ள சமதளத்துடைய இது ஸ்பிரிட் லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சிப்பிங் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே தான் அந்த ஜிஐ சேனலை மாட்டி அதுக்கு பிறகு panel வேலையை துவக்க முடியும். அதுக்கான தயார்படுத்திக்கணும். முன்னாடியே எந்த இடத்துல நம்ம பேனலை மாட்ட போகிறோங்கிறத முடிவு செஞ்சுக்கணும், டிசைன் பண்ணிக்கணும். அதுக்கு உங்களுக்கு சிவில் பொறியாளருடைய உதவி தேவைப்படும். இல்லை இந்த நிறுவனம் யார் வந்து panel அடைக்காங்களோ எங்களை போல ஒரு நிறுவனத்திட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா எப்படி அடைக்கணும், எந்த இடத்துல வந்து panel வைக்க முடியும், எந்த இடத்துல வைக்க முடியாது, எப்படி அடைச்சா அது எளிமையாக முடிச்சிடலாம் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து திட்டமிட்டு செஞ்சாதான் இதை வந்து செய்ய முடியும். கட்டடம் கெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சில சமயம் அது சில சிக்கல்களை கொடுத்துரும். இந்த கட்டடமானது முன்னாடியே முடிவு செய்யப்பட்டது, panel வச்சு அப்படி அடைக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி கட்டப்பட்டிருக்கு.
நம்ம காணொலி வீடியோல முதல் முதல்ல துவக்கத்துல பார்த்தது கட்டப்பட்டு, அதாவது panel அடைக்க முன்னாடி உள்ள நிலைமையும் அடைச்சதுக்கு பின்னாடி உள்ள காட்சியும் தான் பார்த்தோம். இப்ப அடைச்சிக்கிட்டு இருக்க காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப மேல் தளத்துல அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே போலதான் கீழ்த்தளத்துல வந்து அடைப்பாங்க. அதே போல முன்னாடி உள்ள அந்த சின்ன போர்டிகோட ரெண்டு பக்கங்களையும் நம்ம அடைச்சிருக்கோம். கீழே உள்ள அந்த படியை அடைக்கும் போது உள்ள நம்மளுக்கு ஒரு சின்ன ரூம் கிடைக்குது. அங்க பொருட்களை வச்சுக்கலாம். அதுக்குன்னு உள்ள வேலை தெரிஞ்சவங்க, ஸ்கில்டு பீப்புள் இதை ரொம்ப தரமா அடைச்சு கொடுப்பாங்க. இது யாருக்கும் இப்படி அடைக்கணும் தேவைப்பட்டுச்சுன்னா காணொலியில வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய பேர் பழனிக்குமார், kaappulink பில்டர்ஸ். நாங்கள் panel வச்சு கட்டி கொடுக்கோம். வீடு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அதை போல் வந்து ஹோட்டல், மருத்துவமனை, ஷோரூம் எல்லாமே கட்டி கொடுப்போம். மிக குறைந்த விலையில தரமான panel கட்டடம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் அடைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதே போல விலையும் மலிவாக இருக்கும். நீண்ட நாள் உழைக்கிற மாதிரி அந்த கட்டடங்கள் கட்டப்படுது. காங்கிரீட்ல உள்ள அதுபோல பிரிக் வால்ல உள்ள கிட்டத்தட்ட அதே ஸ்ட்ரென்த் இதுக்கு கிடைக்குது. இதை அவ்வளவு எளிதாக உடைச்சிட முடியாது. காங்கிரீட் ஒரு பிரிக் வால் இல்லை காங்கிரீட் எப்படி இருக்கோ அதே போன்றது தான். மிஷின் வச்சு வெட்டி தான் உள்ள போக முடியும். இது பாதுகாப்பு எப்படின்னு சிலர் வந்து நினைக்கலாம். பாதுகாப்பான ஒரு கட்டட அமைப்பு தான். உலகம் முழுவதுமே பல நாடுகள்ல இப்படித்தான் கட்டுறாங்க எளிதா. அதான் ரெடிமேட் பில்டிங் construction அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே முன்னாடியே டிசைன் பண்ணி ஒர்க் ஷாப்லேயே ரெடி பண்ணிக்கிட்டு அதை எடுத்துட்டு வந்து உடனே கட்டி கொடுத்துருவாங்க. சீனால அதை போல பல நாடுகள்லையும் சில நாட்கள்லயே பல மாடி கட்டடங்களை கட்டி கொடுத்துருக்காங்க. இப்ப இந்தியாவிலேயே அது பிரபலமாகிக்கிட்டு இருக்கு அந்த தொழில்நுட்பம். அப்படி கட்டப்படுற கட்டடம் தான் இது. இது ஜிப்சம், ஃப்ளையாஸ், சிமெண்ட், அலுமினா கலந்த ஒரு போர்டு. அதனால இதோடைய வெயிட் எடை வந்து 2 80 கிலோ இருக்குது. அதனால ஒரு தரமான குவாலிட்டியான மெட்டீரியல் தான். அவ்வாறான மெட்டீரியலை வாங்கி தான் உங்களுக்கு நாங்கள் கட்டி கொடுக்கோம். மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கின்றேன். பழனிக்குமார் மாடசாமி, kaappulink பில்டர்ஸ். பேனல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை அணுகவும், காணொலியில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். மிக்க நன்றி. வணக்கம்.